பெங்களூருவில் முன்னெடுக்கப்பட்ட வெற்றி பேரணியில் விதான் சௌதா அருகே கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தற்போது இது குறித்து தொடர்ந்து விவரங்களை பகிரவிருக்கிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், விவரங்கள்.
பதினேழு ஆண்டுகளாக ஐபிஎல் போட்டியில் விளையாடி அதில் வெற்றி கோப்பையை பெறாத பெங்களூரு அணி நேற்று இரவு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற பதினெட்டாவது ஐபிஎல் சீசனில் வெற்றியை கைப்பற்றியிருந்தார்கள். நேற்று இரவு பெங்களூரு அணியினர் ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றியதன் மூலமாகவே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில், நகரங்கள், கிராமங்கள்ல பட்டாசுகளை வெடித்தும் அவர்களுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்தியும் கேக் வெட்டியும் கொண்டாடி கொண்டிருந்த பெங்களூரு ரசிகர்கள் பெங்களூருக்கு வந்திருக்கக்கூடிய அந்த அணியினரை வரவேற்பதற்காக அங்கே சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக பெங்களூரு இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியம் நோக்கி வரக்கூடிய அந்த பேரணி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக பிசிஆர் லே பகுதியில் இருந்து விதான் சௌதா வழியாக சின்னசாமி ஸ்டேடியம் வரை இந்த வெற்றி பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் இருந்து வெற்றி பெற்றதன் பிறகாக அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு இந்த காலை வந்து சேர்ந்தார்கள். அவர்களுக்கான உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. துணை துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்களுக்கு நேரடியாக சென்று அவர்களை வரவேற்று பூங்கொத்து கொடுத்து வரவேற்றிருந்தார். அந்த வெற்றி பேரணிக்கான ஏற்பாடு மற்றும் அறிவிப்பு வெளியான உடனாக நேற்று இரவிலேயே அந்த பகுதிக்கு பலாயிரக்கணக்கான ரசிகர்கள் சென்றிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த விதான் சௌதா பகுதியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அதாவது அந்த பிசிஆர் லே அவுட் பகுதியில் இருந்து விதான் சௌதா வழியாக சின்னசாமி ஸ்டேடியம் போகக்கூடிய அந்த சாலை என்பது மிகவும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலை. அங்கு போக்குவரத்து மாற்றம் என்பதெல்லாம் செய்யப்பட்டு இந்த வெற்றி பேரணிக்கு விழாவாகவே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த வெற்றி பேரணி அறிவிக்கப்பட்டதன் பிறகாக அந்த பகுதியில பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டிருக்கிறார்கள். வெற்றி கோப்பையுடன் வரக்கூடிய வீரர்களுக்கு உற்சாக மிகுதியால அவர்களை வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த கூட்ட நெரிசல் என்பது கட்டுக்கடங்காமல் கரை கடந்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. தற்போது வரைக்கும் கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பேர் இறந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் கிடைத்திருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் உற்சாக மிகுதியின் காரணமாக ஒரே இடத்தில் குவிந்து அந்த கோப்பையை பார்க்க வேண்டும், வீரர்களை பார்க்க வேண்டும் என அந்த வெற்றி பேரணி நடைபெறக்கூடிய பகுதிகள், அதாவது அந்த வாகனம் வரக்கூடிய இடத்திற்கு அருகே முண்டி எடுத்துச் செல்ல முயற்சி செய்ததன் காரணமாக தற்போது இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக காத்திருந்த ஆர்சிபி அணி பதினெட்டாவது ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த கோப்பையை கைப்பற்றியது ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் அந்த உற்சாக மிகுதியின் காரணமாக வெற்றி கோப்பையை அருகில் இருந்து பார்க்க வேண்டும், வீரர்களையும் அருகில் இருந்து பார்க்க வேண்டும். அதன் காரணமாக அந்த வாகனத்தை நோக்கி செல்ல முயற்சிப்பதன் காரணமாக அந்த கூட்ட நெரிசல் என்பது கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. அங்கே காவல்துறையால் கூட கட்டுப்பட முடியாத ஒரு சூழல் என்பதை நிகழ்வதை நம்மால் அந்த காட்சிகள் மூலமாக பார்க்க முடிகிறது. தற்போது வரைக்கும் அங்கு நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் பலர் அந்த கூட்ட நெரிசல் சிக்கி மூச்சு திணறல் காரணமாக ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் மருத்துவமனைக்கு அவசர உதவி வாயிலாகவும் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் அந்த வெற்றி கோப்பையை நோக்கி அவர்கள் நகர்ந்து முன்னோக்கி செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கோப்பை வரக்கூடிய வழி எது, வீரர்கள் எந்த வழியாக வருவார்கள், அந்த பகுதிக்கு அருகிலேயே சென்று அவர்களை பார்க்க வேண்டும், அவர்களுடன் புகைப்படம் எடுக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் ரசிகர்கள் பெங்களூருடைய வெற்றியை கொண்டாட வந்த ரசிகர்கள் தற்போது நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக ஏற்கனவே அங்கு காவல்துறையினுடைய பாதுகாப்பு மற்றும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் எதிர்பார்த்ததை விட ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அங்கே வந்ததன் காரணமாக தற்போது இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னும் ரசிகர்கள் அந்த பகுதியில குழுமி நின்று கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு கூட்டம் இருக்கிறது என்பதை கணக்கெடுக்க முடியாத அளவிற்கு பல்வேறு பகுதிகளில், அதாவது இந்த பிசிஆர் லே அவுட் பகுதியில் இருந்து விதான் சௌதா வழியாக சின்னசாமி ஸ்டேடியம் வரை வரக்கூடிய அந்த வெற்றி பேரணி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளில் இருந்தும் ரசிகர்கள் அந்த சாலையை நோக்கி வந்து கொண்டே இருப்பதன் காரணமாக கூட்ட நெரிசல் மிகுதியாக இருக்கிறது. அதில் மூச்சு திணறல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் ஏற்கனவே சொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது அந்த பகுதியில் கூட்டம் இருக்கிறது, அந்த பகுதியில் செல்ல வேண்டாம் என்றால் வாகனங்களை கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டருக்கு முன்பாக நிறுத்திவிட்டு ரசிகர்கள் கால்நடையாக நடந்து அந்த வெற்றி பேரணியில் கலந்து கொள்வதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது வரைக்கும் நான்கு பேர் அந்த வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இன்னும் சிலர் மூச்சு திணறல் ஏற்பட்டு சிறு சிறு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. பெங்களூருடைய வெற்றி ஒரு பதினெட்டு ஆண்டு கால கனவுக்கான வெற்றியாக இருந்தாலும், ஆனால் ரசிகர்களுடைய உற்சாக மிகுதியின் காரணமாக அந்த வெற்றி பேரணியில் தற்போது கூட்ட நெரிசல் அளவுக்கு அதிகமாக கட்டுக்கடங்காத கூட்டமாக மாறியிருக்கிறது. அங்கு இருப்பவர்களால் கூட அந்த கூட்டத்தை சரி செய்ய முடியவில்லை. அங்கு இருக்கக்கூடிய காவல்துறையால் கூட அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு வாகன பேரணியில் அந்த வெற்றி கோப்பையை கொண்டு வரக்கூடிய அந்த பேரணியில கலந்து கொண்டவர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் கிடைத்திருக்கிறது.
பாண்டியராஜன், நீங்கள் தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருக்கலாம். தற்போது நம்முடன் இணைப்பில் செய்தியாளர் மகேந்திரன் இணைந்திருக்கிறார். மகேந்திரன், பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. தற்போது வரை எத்தனை பேருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது, விவரங்களை பகிரலாம்.
பெங்களூருவில் இந்த கூட்ட நெரிசல் சிக்கி இதுவரை ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூட்ட நெரிசலில் இருபதுக்கும் மேற்பட்டோருக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் பலர் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி தவிப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இந்த கூட்ட நெரிசலில் பலியானோர் எண்ணிக்கை மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சமும் அச்சமும் நிலவி வருகிறது. பெங்களூரு முதல் முறையாக கோப்பையை வென்ற பிறகு அந்த விதான் சௌதான் அந்த வழியாக சின்னசாமி மைதானம் வரை இந்த பேரணிக்கு வெற்றி பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வெற்றி பேரணி செல்லும் வழியில் வெற்றி பேரணியை காண அந்த கோப்பையை வீரர்கள் ஏந்தி வருவதை காண ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கூடியிருக்கிறது. சின்னசாமி மைதானம் அருகே கூடியிருந்த ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒரே நேரத்தில் அந்த இடத்தில் கூடியிருந்ததால் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை ஏழு பேர் உயிரிழந்தனர். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக தான் நான்கு பேர் வரை உயிரிழப்பானது தகவல் கிடைத்திருந்தது. தற்பொழுது ஏழு பேர் வரை உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது மட்டுமின்றி கூட்ட நெரிசலில் சிக்கி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது. மேலும் பலர் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. மிக முக்கிய காரணம் என்னவென்றால் கூட்ட நெரிசலில் சிக்கி அவர்களுக்கு உடனடியாக முதலுதவி சிகிச்சை அளிக்க முடியாத சூழலானது நிலவுகிறது. வழக்கமான நாட்களிலே இந்த பெங்களூரு பகுதி, அதுவும் இந்த வெற்றி பேரணி செல்லக்கூடிய பகுதிகள் எல்லாம் கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் இந்த பெங்களூரு அணியை பார்ப்பதற்காக, அந்த வெற்றி பேரணியை காண்பதற்காக ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அந்த இடத்தில் கூடியிருப்பதால் ஏராளமான ரசிகர்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த வழியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் வர வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இங்கே கூட்ட நெரிசலில் சிக்கி தவிப்பவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த பலி எண்ணிக்கை அது நேரத்திற்கு நேரத்துக்கு நிமிடத்துக்கு நிமிடம் உயரக்கூடிய ஒரு அச்சமானது ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் பலரது நிலைமை வந்து கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பெங்களூருவில் இருக்கக்கூடிய அந்த விதான் சௌதான் வழியாக சின்னசாமி மைதானம் வரை வெற்றி பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காலையில் இந்த வெற்றி பேரணி ரத்து செய்யப்படும், போக்குவரத்து வந்து நெரிசலாக அதிகமாக ஏற்படும், போக்குவரத்து நெரிசலை காரணம் காட்டி வெற்றி பேரணி ரத்து செய்ய வாய்ப்பிருப்பதாக எல்லாம் தகவல்கள் வெளியாகி இருந்தது. ஆனால் வெற்றி பேரணி ரத்து இல்லை, நடைபெறும் என்று ஆர்சிபி நிர்வாகமே அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்ட பிறகு காலையில் கூடிய கூட்டத்தை தாண்டியும் மாலை நே வேளையில் அந்த விராட் கோலி, ரஜத் பட்டிதார் உள்ளிட்டோர் தனி விமானம் மூலம் விமான நிலையம் வந்த பிறகு விமான நிலையத்திலும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அவர்களை வரவேற்பதற்காக கூடியிருந்தனர். அதன் பிறகாக அந்த சின்னசாமி மைதானம் வரை அந்த வெற்றி பேரணி செல்லக்கூடிய வழியில் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பிறகு கூட தொடங்கியிருக்கின்றனர். ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கூடிய நிலையில் தற்போது வரை இந்த பகுதியில் மட்டுமே கூட்ட நெரிசலில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சோக நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. ஏழு பேர் உயிரிழந்தது மட்டுமின்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் தற்போது வரை இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கீழே விழுந்து காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. பலரது நிலைமை இன்னும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் முக்கியமாக அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியாத நிலை இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கூட்ட நெரிசல் மிகுதியாக இருப்பதால் வாகனங்கள் எதுவும் உள்ளே வர முடியாத ஒரு சூழல் இருப்பதால் அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியாத சூழலும், அருகில் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் இல்ல மருத்துவர்கள் மூலம் முதல் உதவி சிகிச்சையும் அளிக்க முடியாத சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தான் பலி எண்ணிக்கை இன்னும் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சமானது நிலவுகிறது. ஆர்சிபி வெற்றி வெற்றி கொண்டாட்ட நிகழ்ச்சியானது சின்னசாமி மைதானத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. வெற்றி கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்க ஒரே நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் இந்த ஆர்சிபி மைதானத்தை சுற்றி குழுமி இருக்கின்றனர். குறிப்பாக இந்த ஆர்சிபி மைதானமானது, இந்த சின்னசாமி ஸ்டேடியமானது கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடிய ஒரு நகர பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த பகுதியில் மிக ஒரு ஒரு குறிப்பிட்ட சில வழிகள் தான் அந்த பகுதியில் போக்குவரத்து மாற்றத்திற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த காரணத்தினால் அந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று ஏற்கனவே காலையிலே பல பலர் கருத்து தெரிவித்திருந்தனர். பெங்களூரு போக்குவரத்து காவல்துறையும் இது தொடர்பாக இந்த கூட்ட நெரிசல் அதிகரிக்கக்கூடும், போக்குவரத்து நெரிசல் அதிகமாக ஏற்படக்கூடும் என்பதால் இந்த பேரணி வெற்றி பேரணி நடந்தால் மிக மிக முக்கிய ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதால் இதை தவிர்க்கவும் முயற்சி செய்ததாக தகவல்கள் சொல்லப்பட்டது. ஆனால் மாலை வேளையில் இது நிச்சயமாக நடைபெறும். இந்த வெற்றி பேரணி விதான் சௌதான் வழியாக இந்த சின்னசாமி மைதானம் வரை நடைபெறும். சின்னசாமி மைதானத்தில் வெற்றி கொண்டாட்ட பேரணி வெற்றி கொண்டாட்டமானது நடைபெறும் என்று ஆர்சிபி நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இந்நிலையில்தான் அந்த பகுதியில் இந்த சின்னசாமி மைதானத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒரே நேரத்தில் கூடியதால் அந்த பகுதியில் கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டு தற்போது வரை ஏழு பேர் உயிரிழந்த உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பலரது நிலைமை இன்னும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மிக முக்கியமாக ஆம்புலன்ஸ் அவசர அவசர ஊர்திகள் வழியாக வந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதால் பலர் இன்னும் இந்த உயிரிழப்போட எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் அச்சமானது ஏற்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.